الله أكبر.
அல்லாஹ்வுடைய சுன்னத்துல ஒன்று, அவன் உதவி வர வேண்டும். உதவி சிம்பிளா பட்டன் நசுக்கினா வராது. உதவி நாளைக்கு வராது. எப்ப உதவி வரும்? மதா நஸ்ருல்லாஹ். எப்ப கேட்டாங்க தெரியுமா? அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன கலவ் மின் கப்லிக்கும் மஸ்அத்துமுல் பஅஸா வல்லரா வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மாஹு மத்தா நஸ்ருல்லாஹ். அவர்கள் கடுமையாக சோதிக்கப்பட்டார்கள், கடுமையாக நோய்வாய்ப்பட்டார்கள், அவர்கள் ஆட்டுவிக்கப்பட்டார்கள். பிடிச்ச ஆட்டு ஆட்டு ஆட்டுண்டா அது குர்ஆனுடைய ஜில்சாலண்டா என்னன்னு தனியா படிக்கணும். கல்பு செதந்து போயிரும். பிடிச்ச ஒரு ஆட்டு வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூல், ரசூல் மார்கள் அதாவது ஈமான் கொண்டவர் மத்தா நஸ்ருல்லாஹ், எப்பப்பா அல்லாஹ்வோட உதவி அல்லாஹ்வே. கடுமையா கடுமையா சோதிக்கிறார்கள், கடுமையான பிரச்சனை. அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய உதவி கிட்ட. இப்ப தர்றேன்னு சொல்லல, அது நெருக்கம். வல்லாஹி பலஸ்தீனம் வெற்றி கொள்ளப்படும். பலஸ்தீன பிரச்சனை வல்லாஹி அவர்கள் உறுதியோடு நின்றால், அவர்கள் உறுதியோடு நின்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் பாதுகாக்கப்படும். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்லுகிறான் ரசூலுல்லாஹ்வுக்கு. இது எப்ப சொல்றான்? அதாவது ஹுதைபியா உடன்படிக்கை போய் உம்ரா செய்ய முடியாம திரும்பி வர்றாங்க. அல்லாஹ் சொன்னான், வலன் தஜித லி சுன்னத்தில்லாஹி தப்தீலா, வலன் தஜித லி சுன்னத்தில்லாஹி தப்தீலா. அல்லாஹ்வோட சுன்னத்தில மாற்றம் காண மாட்டேன். நபியே நீங்க போவீங்க, ஹரத்துக்குள்ள நுழைவீங்க. அல்லாஹ் சொல்றான், முகஸ்ஸிரீன முஹல்லிகீன ரூஸ், நீங்க தலைகளை வலித்தவர்களாக, நீங்கள் ஆமினீன், நீங்கள் பாதுகாப்பு பெற்றவர்களாக நீங்க நுழைவீங்க. ததுகுலுன்னல் மஸ்ஜிதுல் ஹராம் இன்ஷா அல்லாஹ், மஸ்ஜிதுல் ஹராமுக்கு நுழைவீங்க. பொறுங்க. இன்றைக்கு just in three years Makkah change ஆகுது. Just in three years Makkah டோட்டலா உடையுது. ஆயிரத்தி நானூறு பேரை திருப்பி அனுப்பி நாங்க கெட் அவுட், அடுத்த வருஷம் வாங்க உம்ரா பண்ணுவோம். நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாங்க. அல்லாஹ் சொன்னான், வலன் தஜித லி சுன்னத்தில்லாஹி தப்தீலா. அல்லாஹ்வோட சுன்னத் என்ன தெரியுமா? ஈ யன்சுருக்குமுல்லாஹ் ஃபலா காலிப லக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செஞ்சா எவன் உங்களை மீற போறான்? ரசூலுல்லாஹ் வர்றார்கள். படை எங்கால வந்துச்சுன்னு தெரியல. எஹராமோடு வாள் எடுத்துட்டு வரல மக்காவுக்கு, எஹராமோடு வந்தார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த கொள்கையோட ரசூலுல்லாஹ் வந்தார்கள். வாள் எடுத்து வரல. சொன்னார்கள், அபூ சுஃபியான் உங்களை மன்னிச்சுட்டாங்க. அந்த கல்பு வல்லாஹி வல்லாஹி, பிசினஸ்ல உங்களுக்கு ஒரு ஆள் துரோகம் பண்ண நீங்க மன்னிப்பீங்களா?
வாப்பவ மகன் மன்னிக்கிறான் இல்லையா? உம்மாக்கும் மகனுக்கும் பிரச்சனையா, நான் ஜனாசாக்கு வரமாட்டேனா? ரசூலுல்லாஹ் தலை குனித்தார்கள். ரசூலுல்லாஹி இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா صدق وعده ونصر عبده وهزم الأحزاب وحده. சைல சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ் நீ தனித்தவன், வணக்கத்துக்கு தகுதியானவன் நீ ஒருவன். யா அல்லாஹ் சதக வஅதா, எனக்கு தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டாய். யா அல்லாஹ் சதக வஅதா வனசர அபுதா, உன் அடிமைக்கு நீ உதவி செய்து விட்டால். வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா, தனித்து நின்று நீ போராடினாய், நாங்க சண்டை பிடிக்கல யா அல்லாஹ், ஓ மலக்குகள் யா அல்லாஹ், இந்த அத்தனையும் நீ புரட்டி போட்டாய் யா அல்லாஹ். ஃபத்ஹு மக்கா, மக்காவுடைய வெற்றியை ரசூலுல்லாஹ் செலிப்ரேட் பண்ணினார்கள். தன் தலையை ஒட்டகத்துடைய குனிந்து கொண்டார்கள், குனித்து அடங்கினார்கள். யூசுப் தன்னுடைய நானாமார்கள் செய்த துரோகத்தை கிணத்துல போட்டு அங்கிருந்து ஒரு வீட்டுல போய் வாப்பா தேம்பி தேம்பி ராத்திரி எல்லாம் அழ, வாப்பா கண்ணு குருடாகி இவர் ஒரு வீட்டுல வாழ்ந்து அங்கிருந்து ஜெயிலுக்கு போய் ஆட்சிக்கு வந்த பிறகு நானாமார்கள் முன்னாடி வந்து நின்றா, நீங்க தானடான்னு சொல்லல, என் நானாமார்களே நான் உங்களை மன்னிக்கிறேன்னு சொன்னேன். அந்த பனி இஸ்ராயீல் அப்படி ஒரு உள்ளமும் இருக்கிறது, அப்படி ஒரு உள்ளமும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நிலையில் அப்படி ஒரு கூட்டம், யூசுப் நபியுடைய கூட்டம். அந்த பன்னெண்டு கிளையில் ஒன்று யூசுப் என்ன சொன்னாரோ என்ன சொன்னாரோ அதை நான் சொல்லுகிறேன். நாங்க ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய சகோதரர்களை மன்னிக்கிறேன் என்றார். மக்காவுல ரசூலுல்லாஹ்வோட தலையை வெட்டி அரபுகளுடைய ஸ்டைல் பார்சல் பண்ணி அனுப்புவாங்க தலையை, ஆனா அரபிட ஸ்டைல். இப்படி கேட்டார்கள். பத்தாயிரம் பேரோட அபூ சுஃபியான் அப்படி ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண மாதிரி வந்து மக்காவுல நின்றார், மதீனாவுல நின்றார். அவரை பார்த்து ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள், மன்னிச்சுட்டாங்க. கையை பிடிச்சு இறுக்கமா பையத்து பண்ணார். அந்த கல்புல குரோதம் இல்லை. அல்லாஹு அக்பர். ரப்பனா வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரவுஃபுர் ரஹீம். இந்த காலத்துல அதிகமா இந்த துஆ ஓதுங்க. சஹாபாக்களை திட்டுறார்கள். ரப்பனா வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்கள் மீது எங்க கல்புல எதையும் போடாதீங்க யா அல்லாஹ், எந்த கில்லையும் வேணாம் யா அல்லாஹ். எங்களுக்கு முன்னாடி ஈமான் கொண்டு மூத்தாயினார்கள், அவர்கள் விஷயத்தில் எங்கள் விஷயத்தை அப்படி போடாத யா அல்லாஹ்னு துஆ கேட்க சொல்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். நான் உங்களுக்கு சொல்ல வந்தது உங்களுக்கு தெரிகிறது. பெருமானார் மன்னித்தார்கள். மன்னித்த சமுதாயம் வாளால் உலகத்தை பிடித்த சமுதாயம் அல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று புன்முறுவலத்தோடு உலகத்தை பிடித்த சமுதாயம். தப்பாக கணக்கு போட்டாங்க. எல்லாம் வெற்றி அத்தனையும் நீங்க கொண்டு வாங்க, எல்லாம் எஹராமோடு, எல்லாம் எஹராமோடு. உதைபியா வெற்றியா அது எஹராம், ஃபத்துஹ் மக்கா வெற்றியா அது எஹராம், ஹஜ்ஜி வெற்றியா அது எஹராம். வெற்றிகள் கொண்டாடப்பட்டது எஹராமோடு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாளோடு அல்ல, வாளோடு அல்ல. அந்த வாள் இதுக்கு முன்னாடி உலகத்தில் இருந்தது.
சஹாபாக்கள் கையில் அந்த வாள் கிடைச்ச போறோம் என்னமோ மேஜிக் வாளாக மாறவில்லை. அவர்கள் ஈமான், அவருடைய பியூரான நோக்கம். அல்லாஹ் உலகத்தை கையில் கொடுத்து அழகு பார்த்தான் அவர்களுக்கு. துனியாவை மூமின்கள் கையில் எடுத்தால் எப்படி என்பதை அல்லாஹ் காட்டினான். இப்பொழுது நேரடியாக வாங்க பலஸ்தீனத்துக்கு. அந்த மக்கள் அவர்களிடம் சப்தம் கேட்குது, பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பேரால் என்கிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பெரியவன் என்று சொன்னால் ரப்புல் இஸ்ஸத்துக்கு அது கேட்குது. இன்னக ஸமீஉ துஆ, அவன் யா அல்லாஹ் நீ துஆக்களை கேட்கக்கூடியவன் யா அல்லாஹ், எங்களுடைய வார்த்தைகளை கேட்கக்கூடிய. இய்யாக நஅபுது, பேசுறோம் டிரெக்டா, யா அல்லாஹ் உன்னை வணங்குறோம், வ இய்யாக நஸ்தைன், உன்னிடம் உதவி தேடுறோம் என்று பேசுறோமே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நேரடியா வந்தீங்கண்டா இந்த யுத்தம் இருநூறு நாட்கள் தாண்டி, இந்த யுத்தத்தை பொறுத்தளவுல அவர்களுக்கு இன்றைக்கு இந்த சின்ன கூட்டத்தை முடிக்க முடியாம போச்சான். இது தோல்வியா வெற்றியா? பாடி பில்டர் சின்ன புள்ளையோட விளையாடுறது, சின்ன புள்ளையோட விளையாடல, குட்ட பாக்குறான், அவன் கை போய் டைல்ல படுகுது. இந்த பக்கம் பாக்குறான், தடாரண்டு இடுப்பு படுகுது. இதுக்கு எனக்கு இப்ப மசாஜ் பண்ணுங்க. இந்த பத்தை போட்டுட்டு வர்றான், அடுத்த டொக்கு அது அடியால ஓடிட்டு. அட பாவிகளா, உலகமே சிரிக்குது. வேர்ல்டு பாடி பில்டர், வேர்ல்டு உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட் ஆயுதங்களுக்கு என்ன ஆச்சு? அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவசரமா எல்லாம் உதவி இறக்க மாட்டான். உதவி இறங்குற நேரம் ரசூலுல்லாஹ் இஸா ஜாஅ நஸ்ருல்லாஹ் ஹஜ்ஜத்துல் விதா, இஸா ஜாஅ நஸ்ருல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய உதவி வர்ற நேரம், வல் ஃபத்ஹ் வெற்றியும் வர்ற நேரம். வரஐத்தன் நாஸ், நபியை நீங்க பாப்பீங்க, யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமா மக்கள் நுழைவதை பாப்பீங்க. First thirteen years, thirteen years என்ற கிட்டத்தட்ட நாலாயிரம் நாட்கள், ஃபோர் தௌசண்ட் டேஸ். ரசூலுல்லாஹ் நூறு பேர் பையத்து பண்ணல, ஹண்ட்ரட் நூத்தி ஐம்பது பேர் பையத்து பண்ணல. தேர்ட்டீன் இயர்ஸ். அடுத்த அஞ்சு வருஷம் ஆயிரத்தி அஞ்சூறு பேர். லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் எங்க போய் நின்றுச்சு? சுபஹானல்லாஹ், மதீனா கேபிட்டல். இந்த வேர்ல்டுல ஒரு வல்லரசாக இஸ்லாம் உருவாகுது. இஸ்லாமிக் சிவிலைசேஷன் பிரான்ஸுடைய போர்டை தட்டுது. தோரங்க பிரான்ஸ் இஸ்லாம் வந்துட்டு பிரான்சுக்குள் இஸ்லாம் நுழைகிறது. சின்னவர்கள் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அந்த வரலாறுகளை நீங்கள் தனியாக படியுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் எங்கேயோ பரவி போச்சு என்று சொன்னால் நன்றாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்றான், லியுத்ஹிரஹு அலத்தீனி குல்லி, எல்லா மார்க்கத்தையும் விட இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்வோம் என்று வாதா தருகிறான். ரசூலுல்லாஹ்க்கு வாதா கொடுத்த லியுத்ஹிரஹு அலத்தீனி குல்லி, எல்லா மார்க்கத்தையும் விட இது மேலோங்கித்தான் நிற்கும். இது நாம் வளர்க்கல்ல, நீங்க வளர்க்கல்ல, இது வளரும். இது ரப்புல் இஸ்ஸத் வளர்க்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பலஸ்தீனத்தில் அந்த உணர்வோடு நிற்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு சொன்னா இல்ல இல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் ஒண்ணு இல்ல, நாங்களும் உங்களோட வர்றோம்டா, பிரச்சனை முடிஞ்சு. சின்ன ஒரு கூட்டம் அங்க அல்லாஹ்வுடைய உதவி நேரடியா இறங்கணும். இப்பயும் ரப்பு அவர்களை கைவிட இல்லைன்றதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமா? அவர்கள்ட்ட இருக்கிற சின்ன சின்ன ஆயுதம் ஓடி வந்து வச்சுட்டு போறாங்க. என்னையோ பங்கருக்குள்ள நிக்கிறாங்க. ஆனால் இன்னும் யுத்தம் ஓயல். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முடியல. அதுவா இதுவா, இது கொண்டு வா அது கொண்டு வா, இது மீடியா பேன் வராத, வீடியோ வேணாம், என்னெல்லாம் பண்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைவிட மாட்டான்.
الله أكبر. أشهد أن لا إله إلا الله.